தேசம் காப்போம், தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம், தமிழை வளர்ப்போம் என்ற கோஷத்துடன் நடக்கிற இந்த மாநாடு சிறுதாவூரில் நடக்கிறது. சிறுதாவூர் என்பது நாங்கள் பல நாளும் வந்து பார்த்து இந்த மக்களுக்கு தேவையான ஒரு மேம்பாலத்தை கட்டி கொடுத்து அதன் அருகிலேயே இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சிறுதாவூர் எதன் அருகில் இருக்கிறது என்று சொன்னால் திருப்பட்டூர் என்ற பகுதியின் அருகிலே இருக்கிறது. அங்கேதான் பிரம்மா இன்று சிலையாக தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த பிரம்மா என் தலையெழுத்தையும் உங்கள் தலையெழுத்தையும் ஏன் இந்தியாவின் தலையெழுத்தையும் ஏற்கனவே எழுதிவிட்டு இவர்கள் எப்படி நான் எழுதிய தலையெழுத்தை சரியாகத்தான் செய்கிறார்களா என்று பார்த்து கொண்டிருக்கிற அந்த பிரம்மா நம்மோடு இந்த மேடையில் இருப்பதாகவே நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த இடம் ஒரு சிறப்பான இடம். நேற்று மாலை இந்த திடல் வந்து பார்த்த பொழுது உங்களுடைய பொதுச் செயலாளர்களை பார்த்து கேட்டேன், என்னையா இவ்வளோ பெரிய இடத்த பிடிச்சி போட்டீங்க, இதற்கு முன்னால் நடத்தினவங்க இருக்கிற அளவை விட 3 மடங்கு பெரிதாக வைத்து விட்டீர்களே என்று சொன்னார். ஆனால் இன்று இந்த திடலை நிரப்பி இருக்கிறீர்கள். நிரப்புவது மட்டுமல்ல, நீங்கள் நிரப்புவீர்கள் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். காரணம், நீங்கள் யாரெல்லாம் இங்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்களோ உங்களையெல்லாம் அழைக்க வந்த அவர்களிடம் உங்கள் ஊரிலிருந்தே என்னிடம் பேசினீர்கள். அந்த வகையிலே இந்த மிகப்பெரிய மாநாட்டை நான் மாநில மாநாடு என்று சொல்ல மாட்டேன். காரணம், நீங்கள் எல்லாம் எங்கே இருந்து அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை இந்த மாவட்டங்களில் தான் நீங்கள் அழைக்கப்பட்டீர்கள்.
அவர்கள் வந்தால் போதும் என்று சொன்னோம். தூரத்திலிருந்து வராதீர்கள், பெரும்பொருளை செலவழிக்காதீர்கள், எங்கே இருந்து வந்தால் செலவு குறையுமோ அந்த பகுதியிலிருந்து வாருங்கள் போதும் என்று சொன்னோம். அந்த வகையில் நான் ஒரு மகிழ்ச்சிக்காக மாநில மாநாடு என்று சொல்லி கொண்டாலும் கூட இது ஒரு மண்டல மாநாடு தான். இந்த மாநாட்டை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். இன்னும் பல வண்டிகள் இங்கே எல்லாம் வெளியே காத்து கொண்டிருக்கிறது. முசிறியில் இருப்பவர்கள் 60 வண்டியில் மக்களெல்லாம் ஏறி அமர்ந்து விட்டார்கள், தடை செய்கிறார்கள் என்று சொன்னார்கள். இங்கே வருகிற பொழுது கூட சார சாரையாக மக்கள் வந்தார்கள். கொடியேற்றிய அந்த நேரத்தில் கூட இது என்ன இன்னும் ஒரு பெரிய கூட்டம் வெளியே இருக்கிறது, இவரெல்லாம் உள்ளே சென்றால் எப்படி திடல் சமாளிக்கும் என்று கூட யோசித்தேன். அந்த வகையிலே அத்தகைய பெருங்கூட்டத்தை இந்த மாநாட்டிற்கு அழைத்து வந்திருக்கிற, ஏற்பாடு செய்திருக்கிற, இந்த திடலில் பாதியை நிரப்பி இருக்கிற என் தேசம் என் மக்கள் என் கட்சி என் தலைவன் என்ற அடிப்படையில் இந்த மாநாட்டு பந்தலிலே அமர்ந்திருக்கின்ற பெருமிதத்தோடு அமர்ந்திருக்கிற என் பார்க்ககுல சொந்தங்களே, உங்களுடைய துணை பொதுச் தொழிலாளர் ஒருவராக, உங்களுடைய துணை பொதுச் செயலாளர்கள் ஒருவராக இருக்கிற தம்பி நெல்லை ஜீவா அவர்கள் சில மாதங்களுக்கு முன்னால், ஐயா இப்படி ஒரு சமுதாயம் இருக்கிறது, வேட்டை நாய்கள் சங்கம் என்று சொல்லப்படுகிற கவுண்டர், நாயக்கர், முத்தரையர், தலித் ஆக மக்களெல்லாம் நீண்ட நெடுந்த காலமாக வேட்டையாடுகிறார்கள் தங்களுடைய நாய்களை கொண்டு. ஏதோ பொழுதுபோக்கிற்காக அல்ல, அவங்களுடைய குலதெய்வமாகிய அந்த தெய்வத்தை வணங்க வேண்டுமானால் அந்த திருநாளில் நாங்கள் எங்கள் வேட்டை நாய்களை கொண்டு முயலை வேட்டையாடி அங்கிருந்து கொண்டு வந்த அந்த இரத்தத்தை ஜக்கம்மாவிற்கு படைத்து அதன் மூலமாக ஆண்டிற்கு ஒரு முறை நாங்கள் கொண்டாட வேண்டும், அதற்கு நாங்கள் பல தடைகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்ன பொழுது இது சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே பேசியிருக்கிறேன். அதைத் தொடர்ந்து அந்த சமுதாய மக்கள் 50 பேரை டெல்லிக்கு அழைத்து சென்று தொடர்புடைய அமைச்சரையும் பார்க்க வைத்து அதன் பிறகு தொடர்புடைய அமைச்சகத்திலிருந்து எனக்கு கடிதம் வரப்பெற்று அந்த கடிதத்தில் முயலும் வேட்டை நாய்களும் வனவிலங்கு பட்டியலில் இல்லை என்ற அந்த அருமையான தீர்ப்பான கடிதத்தை பெற்றோம். ஏறத்தாழ 50 லட்சம் மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறீர்கள். அதில் 4 லட்சம் பேர் என்னுடைய தொகுதியிலே இருக்கிறீர்கள், பாராளுமன்ற தொகுதியில் இருக்கிறீர்கள். அத்தனை பேருக்கும் அந்த கடித நகலை கொடுத்து அதன் அத்தாட்சியாகத்தான் இங்கே தலைப்பாகையோடு இங்கே கட்டி நிற்கிறீர்கள், தலைப்பாகையோடு கட்டியிருக்கிறீர்கள் அவர்கள்தான். ஆக இந்த சமுதாயங்களைச் சேர்ந்த என தூரத்து உறவுகளே, இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்களே, தொண்டர்களே, மகளிரணியைச் சேர்ந்தவர்களே, இளைஞரணியைச் சேர்ந்தவர்களே, உங்கள் அனைவரையும் இந்த வெற்றிகரமான மாநாட்டை நடத்தி கொடுத்ததற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டை நடத்த வேண்டும் என்று உங்களுடைய பொதுச்செயலாளரிடம் சொன்ன பொழுது நினைத்தேன், அந்த வாசகத்தை சொன்னேன், அதோடு என் கடமை முடிந்தது. அதற்கு பிறகு பொதுச் செயலாளரும் சங்க தலைவரும் தலைமை கழக செயலாளரும் முதன்மை செயலாளரும் ஆகிய அத்துணை பேரும் ஒன்று சேர்ந்து இத்தகைய ஒரு மாபெரும் விழாவை ஒரே மாதத்தில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் நான் மனதார பாராட்டுகிறேன். இந்த வெற்றி பூக்களை அவருடைய கையிலே வைத்து மகிழ்கிறேன். நமக்கு இன்று விருந்தினராக வந்திருக்கிற, முதன்மை விருந்தினராக வந்திருக்கிற அன்பு சகோதரர், கர்நாடக சின்னம் என்று சொல்லுவார்கள். கர்நாடக சிங்கம் என்று சொல்லுகிற பொழுது ஏன் கர்நாடக சிங்கம், ஏன் இந்திய சிங்கம் என்று சொன்னால் ஆகாதா என்று கூட நான் பலமுறை நினைத்திருக்கிறேன். ஆக இந்திய சிங்கம், நான் இதை எந்த அர்த்தத்தில் சொல்லுகிறேன் என்பது மற்றவர்களுக்கு புரியுமோ புரியாதோ, என் அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கு நன்கு புரியும். அந்த நாள் நிச்சயமாக உங்கள் காலத்தில் பார்க்கத்தான் போகிறீர்கள். ஒரு வேட்டி கட்டிய தமிழன் இந்த நாட்டை ஆளமாட்டானா, இந்திய திருநாட்டை ஆளமாட்டானா என்று பல்லாண்டு காலமாக பல பேர் பேசியிருந்தாலும் கூட அது நம்முடைய காலத்தில் உங்களுடைய காலத்தில் நடக்கத்தான் போகிறது. அது நடக்கிற அந்த நேரத்தில் வேந்தர் சொன்னார், நடந்தது என்று நினைப்பீர்கள். பல நேரங்களில் நான் நினைத்து கொள்வது உண்டு, வேந்தர் ஒரு கல்வியாளன், வேந்தர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நினைக்கிறீர்கள். பல நேரங்கள் நானே எனக்கு சில அத்தாட்சிகளையும் பெருமைகளையும் நினைத்து பேசிக்கொள்வது உண்டு. அதுதான் 2014 ஆண்டு 2014 ஆண்டு மரியாதைக்குரிய மோடி அவர்கள் அப்பொழுது குஜராத் முதலமைச்சராக இருந்தார். அந்த நேரத்தில் குஜராத்தை பற்றி நிறைய பேர் அறிந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் ஆர்வப்பட்ட அளவுக்கு ஆர்வப்படவில்லை. அந்த நேரத்தில் ஒரு நல்லாட்சி நடக்கிறது குஜராத்தில், ஒழுக்கமான ஆட்சி நடக்கிறது குஜராத்தில், ஊழலற்ற ஒரு ஆட்சி நடக்கிறது குஜராத்தில் என்று எங்களுக்கும் என்னுடைய பல்கலைக்கழக ஏனைய விசி போர்லாம் தெரிய வந்து நாம் இந்த முறை மரியாதைக்குரிய மோடி அவர்களை பட்டமளிப்பு விழாவுக்கு அழைப்போம் என்று முடிவெடுத்து அன்று 2014 அன்றைய குஜராத் முதல்வராக இருந்த மோடி அவர்களை அழைத்து வந்தோம். அழைத்து வந்த அந்த நேரத்தில் நானும் மரியாதைக்குரிய மோடி அவர்களும் அருகில் அருகில் 3 மணி நேரம் இருந்தோம். பட்டமளிப்பு விழா நடந்தது.
அந்த நேரத்தில் மற்றவர்கள் அந்த பட்டத்தை மாணவர்கள் கொடுக்கிற அந்த நேரத்தில் அருகருகே இருந்த நாங்கள் இருவரும் அதிகமாக பேசியது அவர் தாயை பற்றியும் என் தாயை பற்றியும் தான். அந்த மேடையில்தான் அங்கே இருந்தவாறே என் தாயினுடைய உருவச்சிலையை திறந்து வைத்தார். அதன் பிறகு அடுத்த நாள் எங்களுடைய முயற்சியாலும் அன்றைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நண்பர்கள் முயற்சியாலும் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை கூட்டினோம். அந்த பொதுக்கூட்டத்தினுடைய பெரும்பங்கு இந்திய ஜனநாயக கட்சியை சார்ந்ததாக இருந்தது. அன்று முதல் 2014 பல மேடைகளில் மரியாதைக்குரிய மோடி அவர்களும் நானும் பல மேடைகளில் பகிர்ந்திருக்கிறோம். இதில் என்ன சொல்ல வருக வேண்டும் என்று சொன்னால், அன்று சொன்னேனே அல்லவா, ரெண்டு பேரும் மேடையில் இருந்தோம் பக்கத்தில்னு. அந்த நேரத்தில் சொன்னேன், ஐயா இப்பொழுது நீங்கள் குஜராத்தினுடைய முதல்வராக இருக்கிறீர்கள், இன்னும் 6 மாத காலத்தில் நீங்கள் பிரதமராக ஆவீர்கள் என்று சொன்னேன். இது ஏதோ குருட்டாம்போக சொல்வது அல்ல, எனக்கு தெரியும். யாரெல்லாம் SRM பல்கலைக்கழகத்தின் மேடையை மிதித்தார்களோ அவர்களுக்கு அடுத்த உயர்வு இருக்கிறது. ஆகவேதான் அதற்கு முன்னாலே குஜராத்துடைய கவர்னராக இருந்த மரியாதைக்குரிய அம்மா அவர்கள் அங்கே வருகிற பொழுது, அங்கே பட்டமளிப்பு விழாவுக்கு வருகிற பொழுது, அடுத்த சில மாதங்களில் இந்தியாவினுடைய ஜனாதிபதியாக ஆனார். அந்த அடிப்படையில் தான் சொன்னேன், நீங்கள் 6 மாதத்தில் நீங்கள் இந்திய பிரதமராக ஆவீர்கள் என்று சொன்னேன். ஆனார்கள். அது நான் சொன்னதினால் மட்டுமல்ல, அவருக்கு தகுதி இருந்தது. அது மட்டுமல்ல, என்னை பொறுத்தவரை மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஒரு தெய்வ பிறவி, தெய்வ பிறவி, ஞானி, துறவி. அந்த மேடையிலே சொன்னேன், you are the culmination of Swami Vivekanandar and Vallabhbhai Patel. You are the culmination of Jawaharlal Nehru and Vallabhbhai Patel என்று சொன்னேன். அந்த வகையில் நமக்கு ஒரு அரிய வாய்ப்பு, இந்தியாவினுடைய பெயரையும் புகழையும் உயர்த்துவதற்கும் இந்திய அளவில் இந்தியா ஒரு உச்சத்தை தொடுவதற்கும் காரணமாக இருக்கிற அந்த பெருமகனார் மீண்டும் ஆட்சி அமைக்க இருக்கிறார் என்பது அது முடிந்துவிட்ட விஷயம், நடந்து போன விஷயம். 3 முறை அல்ல, 4 முறையும் அவர் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நான் இந்த மேடையிலே மட்டும் சொல்லவில்லை, தோழமை கட்சிகளெல்லாம் அன்று அழைக்கப்பட்டோம் ஐடிசி ஹோட்டலில். அன்று அந்த கூட்டத்தில் மரியாதைக்குரிய மோடி பிரதமர் இருந்தார், அமித்ஷா அவர்கள் இருந்தார், இந்தியாவில் உள்ள அத்தனை எதிர்கட்சிகளும் இருந்தார்கள். என் அருமை நண்பர் இங்கே இருக்கிறார்களே அல்லவா, ஏசிஎஸ் மற்ற நண்பர்களும் இருக்கிறார்கள். அன்று நான் சொன்னேன், ஐயா நீங்கள் அருமையாக தமிழை எல்லா உலகத்திலும் எல்லா பகுதியிலும் எடுத்து செல்லுகிறீர்கள். எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. அந்த சந்தேகம்தான், உங்களுடைய பாட்டி முப்பாட்டிகள் யாராவது ஒருவர் தமிழ்நாட்டில் பிறந்திருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால், உங்களுடைய ஜீனில் இல்லாவிட்டால், எத்தையோ தமிழன் தமிழை வெளியே சொல்லுவதற்கு சிந்திக்கிற யோசிக்கிற இந்த காலகட்டத்தில் யுஎன்ஓவாக இருந்தாலும் சரி, வேறு எந்த நாடுகளாக இருந்தாலும் சரி, செல்லுகிற இடங்களெல்லாம் திருக்குறளையும் நாலடியாரையும் பேசுகிறீர்கள் என்று சொல்லி, ஆக எங்களுடைய செங்கோலை இன்றைக்கு பாராளுமன்றத்தில் நிறுவினீர்கள் அல்லவா, அதற்காக உலகத்திலே இருக்கிற தமிழ் மக்கள் 10 கோடி மக்களும் நாங்கள் என்றென்றும் உங்களுக்கு கடமைப்பட்டவர்கள் என்று சொன்னேன். அந்த வகையில் இந்த பெருமைக்குரிய இந்த பிரதமரை 3ஆம் முறையாக நாம் பார்ப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அவருக்கு மகிழ்ச்சி தேவையில்லை, ஏனென்றால் அவர் ஞானி. அவர் செய்கிற ஒவ்வொரு செயலும் இந்த நாட்டு மக்களுக்காக, நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, இந்த நாட்டை மேலெடுத்து செல்வதற்காக, மற்ற நாடுகள் ஒப்பிடுகிற போது என் நாடு உயர்ந்திருக்க வேண்டும் ஒரே நோக்கத்திற்காக உழைத்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய இந்த தியாகி அவர். அந்த காலத்திலையும் வாழ்கிறோம். ஆனால் என்ன நடக்கிறது என்று சொன்னால், நாம் வாழ்கிற அந்த தமிழ் பூமி தான், தமிழ்நாடு தான் நாளும் இன்றைக்கு பிரிவினை பிரிவினை என்று நாளும் அதை மறைமுகமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அண்ணா காலத்தில் சொன்னார், அதற்கான சட்டம் வந்தது, அதை பற்றி பேசுவதை விட்டார்கள். இன்றைக்கு உரிமை என்ற பெயராலே இன்றைக்கு திரும்ப திரும்ப பிரிவினையை மறைமுகமாக பேசி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒன்றியம் என்ற வார்த்தையை எங்குதான் கண்டுபிடித்தார்களோ தெரியவில்லை. நான் சொல்லுவது சத்தியமாக உண்மை. நான் பாரத பிரதமர் அவர்களை பார்க்கிற போது சொன்னேன், இங்கே ஒன்றியம் என்ற வார்த்தையை தமிழ்நாட்டிலே அதிகமாக முதலமைச்சரும் மற்ற அமைச்சர்களும் உச்சரிக்கிறார்கள். ஒன்றியம் என்று சொல்லுகிற ஒவ்வொரு போதும் நான் கேட்கிற போது ஐ ஆம் ரியலி ஹர்ட் நான் என்று சொன்னேன். உள்ளபடியே நான் புண்படுத்தப்படுகிறேன். அந்த அளவுக்கு இவர்கள் தமிழை வளர்க்கிறேன் என்ற பெயரில் இன்றைக்கு நாட்டு பிரிவினையை பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டும் என்று கூட சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் தமிழ்நாடு வளர வேண்டும். வளர்ந்தோருக்கு இவர்கள் 1000 தடைகளை சொல்வார்கள். குறிப்பாக நோக்கமெல்லாம் ஊழல், லஞ்சம். கட்சி 2011 தோன்றிய பொழுதே நம்முடைய முதல் கொள்கையாக வைத்திருப்பது குடும்ப ஆட்சி அகற்றப்பட வேண்டும், இலவசங்கள் தவிர்க்கப்பட வேண்டும், ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும் போன்ற டாஸ்மாக் கடைகள் மூடப்பட வேண்டும். இதுதான் நம்ம கொள்கையே. அதனால் இந்த மாதிரி இது ஊழல் ஏன்னாக்க ஊழல் பல வகையில் இது ஒரு பெரிய கொரோனாவை விட கொடியது. ஆகவே இது ஒழிக்கப்பட வேண்டும். இந்த கொரோனா ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க ஊழல் பண்ணாங்கன்னா ஜனநாயகத்தையே ஒழித்து விடுகிறார்கள். ஊழல் பண்ணால் பெரும்பணம் தேடுகிறார்கள், குவித்து வைக்கிறார்கள். தேர்தல் நேரங்களில் யார் தகுதியானவர்கள் என்பது கூட யோசிக்க விடாமல் இந்த ஊழல் பண்ண பணத்தில் 5000 என்றும் 10,000 என்றும் 500 என்றும் கொடுத்து நல்லவன் கெட்டவன் யார் என்பதை சிந்திக்கவே விடாமல் மக்களை இன்றைக்கு மறக்கடித்து விடுகிறார்கள். ஆகவே ஊழல் என்பது சாதாரணம் அல்ல. ஏதோ ஒருத்தன் பணம் கொடுக்கிறான், ஏதோ வாங்குகிறான் என்பதல்ல. அது பல வகையில் ஜனநாயகத்தையே கெடுத்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டு வருகிற தேர்தலில் உங்கள் ஆரவாரத்தையும் குவிந்த நீங்கள் உங்களை உங்கள் உணர்வுகளையும் பார்த்து தெரியும் நான் வெற்றி பெறுவேன், வெற்றி பெற வைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த நேரத்தில் என் அருமை சகோதரர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களும் அதே போல் தேவநாதன் அவர்களும் ஏசி சரவணன் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் மரியாதையும் தெரிவித்துக் கொண்டு இந்த குறுகிய நேரத்தில் அத்தனை பேரும் பேச வேண்டும், இருந்து கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாழ்த்துக்கள், நன்றி.